அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்லப்போகும் கதை அர்த்தமுள்ள வாழ்க்கை. கைலாயத்தில் குடிக்கொண்டிருந்த பார்வதியும் பரமசிவனும் ஒரு சமயம் தங்களுக்குள் பல்வேறு விஷயங்கள் பற்றி உரையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்போது பேச்சுவாக்கில் பார்வதி தனது நாதனை பார்த்து கேட்டாள், நாதா, நாம் பூலோக பயணம் மேற்கொண்டு பல வருடங்கள் ஆகிவிட்டன. அங்கே இப்போது மனிதர்கள் எவ்வாறு மாறியிருப்பார்கள் என்று பார்க்க வேண்டும் என்று அறிய விரும்புகிறேன். எனவே பூலோக பயணம் நாம் மேற்கொள்ளலாம் என்று எனக்கு தோன்றுகிறது என்று பார்வதி தனது நாதன் பரமசிவனை பார்த்து கேட்டாள். உனது விருப்பம் எதுவாயினும் அதை நிறைவேற்றுவதுதான் என் கடமை. சரி, நீ பூலோக பயணம் சென்று வா என்று பார்வதிக்கு அனுமதி கொடுத்தார் பரமசிவன். நீங்கள் இல்லாமல் நான் மட்டும் போகவா? நீங்களும் வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டாள் பார்வதி. நீண்ட காலத்துக்கு பின்னர் பார்வதியும் பரமசிவனும் பூலோக பயணம் மேற்கொண்டனர். ஆனால் பார்வதியை பொறுத்தவரை அவளுக்கு இதுதான் முதல் பூலோக பயணம். இருவரும் கைலாயம் விட்டு நீங்கி பூலோகத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தனர். வழியில் பசுமையான மரங்கள் சூழ்ந்த காடுகள், பச்சை பசேல் என்ற புல்வெளிகள் அவர்களது கண்களில் தென்பட்டன. அவர்களது பயணம் தொடர்ந்து கொண்டு இருந்தது. அப்போது பார்வதியின் கண்ணில் பட்ட காட்சி ஒன்று அவளது மனதை வாட்டி வதைக்கும்படி இருந்தது. அங்கே ஒரு காடு, அதில் மரங்கள் நிறைந்து காணப்பட்டன. ஆனால் அங்கிருந்த மாபெரும் மரம் ஒன்று பட்டுப்போய் கிளைகள் தழைகள் ஏதுமின்றி மொட்டை மரமாக காட்சியளித்துக் கொண்டிருந்தது. அந்த மொட்டை மரத்தில் உச்சியில் பச்சை நிற கிளியொன்று பெருத்த ஏக்கத்துடன் உட்கார்ந்து கொண்டிருந்தது. இந்த காட்சியை பார்த்த பார்வதி தனது மணாளனை பார்த்து, நாதா, அழகான பசுமை மரங்கள் பல இங்கிருக்க பட்டுப்போன மொட்டை மரத்தில் ஒரு கிளி உட்கார்ந்து கொண்டிருக்கிறதே பார்த்தீர்களா என்று கேட்டாள். அதன் பிறகுதான் சிவபெருமான் அந்த காட்சியை பார்த்துவிட்டு ஆம் தேவி என்றார். இருவரும் கிளியிடம் சென்றனர். மரத்தில் அமர்ந்திருந்த கிளி பறந்து கீழே அவர்கள் முன் தரையில் அமர்ந்து கொண்டது. கிளியை பார்த்து பார்வதி தேவி, கிளியே, இங்கு அருகே எழில் சூழ்ந்த பசுமை வனம் இங்கிருக்க உனது இனத்தாரையெல்லாம் விட்டுவிட்டு இந்த பட்டுப்போன மரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறாயே ஏன் என்று கேட்டாள். அவர்களிடம் கிளி தனது கதையை சொல்லத் தொடங்கியது. நானும் எனது இனத்தாரும் இந்த காட்டில் இந்த பெரிய மரத்தில்தான் வாழ்ந்து வந்தோம். இந்த மரம் எங்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களுக்கும் இளைப்பாற இடம் தந்தது, நிழலும் தந்தது. எங்களுக்கோ சுவையான கனிகளை தந்து எங்களது பசியை போக்கியது. இவ்வாறு நாங்கள் இந்த மரத்தில் நிம்மதியாக வாழ்ந்து வந்தோம். ஒரு நாள் வேடன் ஒருவன் பறவைகளை வேட்டையாடும் பொருட்டு இந்த வழியாக வந்தான். விஷம் தோய்ந்த அம்பை எடுத்து எங்களை நோக்கி எய்தான். அந்த அம்பு குறி தவறி இந்த மரத்தின் மீது பட்டு குத்தி நின்றது. அதனால் மரம் பட்டு போனது. தழைகளும் கனிகளும் இல்லாமல் மொட்டை மரமாகி விட்டது.
இதன் பின் என் இனத்தாரும் மற்றவர்களும் இனி இந்த மரத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை என்று எண்ணிக்கொண்டு இங்கிருந்து வெளியேறத் தொடங்கினர். நான் அவர்களை பார்த்து, இதுகாறும் நமக்கு உறைவிடமும் உணவும் அளித்த இந்த மரத்தை விட்டு போகாதீர்கள். அப்படி செய்வது நன்றி ஆகாது. நமக்கு வாழ்வளித்த மரம் இப்போது துன்பத்தில் இருக்கிறது. நமக்கு இன்பமளித்த மரத்துக்கு அதன் துன்பத்தில் துணை நிற்பதுதான் நன்றி உணர்வாகும் என்று கூறினேன். நான் என்ன எடுத்து சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை. என்னை விட்டு விட்டு போய்விட்டார்கள். ஆனால் எனக்கோ இன்பமளித்த இந்த மரம் துன்புற்று இருக்கும் இவ்வேளையில் அதன் துன்பத்தில் பங்கெடுப்பதுதான் நன்றி அறிதலாகும் என்று எனக்கு பட்டது. மேலும் என்றைக்காவது ஒரு நாள் இந்த மரம் பழையபடி துளிர்த்து எனக்கு வாழ்வளிக்கும் என்ற நம்பிக்கையோடு அதன் துன்பத்தில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்று தனது கதையை கூறி முடித்தது கிளி. கிளியின் வாழ்க்கை கதையை கேட்ட பரமசிவனும் பார்வதியும் நெஞ்சுருகினர். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பாவிக்கும் கிளியின் மனப்பாங்கை கண்டு வியந்தனர். அதன் தன்னம்பிக்கையை பாராட்டினர். அடுத்த கணம் அந்த மரம் பழையபடி துளிர்த்தது. கிளை பரப்பி நின்றது. காய்களும் காய்த்து காட்சி தந்தன. அந்த கிளியின் வாழ்வின் நிம்மதி பெருக்கெடுத்தோடியது. அந்த மரத்தை விட்டுச் சென்ற பறவை இனங்கள் பழையபடி வந்து சேர்ந்தன. இவையெல்லாம் பரமசிவன் அளித்த வரத்தினால் நிகழ்ந்தவையே. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவெனில், நமது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்க வேண்டுமெனில் துன்பத்தையும் இன்பத்தையும் சமமாக பாவிக்க வேண்டும் என்ற மனப்பாங்கை பெற வேண்டும் என்பதே ஆகும். நன்றி, வணக்கம்.